நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய 50 வழக்குகளையும் ஒன்னா சேர்க்க முடியாது, அதுக்கு எந்த விதமான அடிப்படை முகாந்திரங்களையும் சீமான் அவர்களால் சொல்ல முடியல. எனவே இந்த வழக்கை விசாரிக்கவோ அல்லது சேர்ப்பதற்கோ இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்க இந்த மாதிரி சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை செய்யாமல் இருப்பதை அனுமதிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் ஒரு அதிரடியான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். எதற்காக தள்ளுபடி செய்யப்பட்டது சீமான் அவர்களுடைய மனு என்பது ஒரு புறம், இன்னொரு புறம் அப்ப 50 வழக்குகளுக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் அவர் போனார் அப்படின்னா ஒரே நாளில் வாரத்தில் 7 ஊருக்கு போக முடியுமா? அதில் சனி ஞாயிறில் கூப்பிட்டு விசாரிக்கலாமா? இப்படி எல்லாமான கேள்விகள் இன்னொரு புறம் எழுகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, சீமான் அவர்களுடைய மனு ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டது, சட்ட ரீதியாக எனக்கு எல்லா வழக்கையும் ஒன்னாக்குங்க என்று கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கிற விஷயங்கள், அடுத்து உச்சநீதிமன்றத்திற்கு இதை எதிர்த்து போவார்களா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரியார் குறித்து நான் பேசியதற்கான என் மீது இது பல வழக்குகள் போடப்பட்டுருச்சு, இது எல்லாத்தையும் ஒன்னாக்கணும், எனக்கு சட்ட உரிமை அப்படின்னு ஒரு மனுவை போடுகிறார். அந்த லைவ் லால ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்ப்போம். Madras High Court rejects NTK chief Seeman's plea to club all FIRs over his alleged comments on Periyar, says plea seeks omnibus relief அப்படிங்கிறத நம்முடைய லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கு. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் குறித்து கடந்த ஒரு அந்த ஈரோடு இடைத்தேர்தல், நீங்கள் அந்த டேர்ம் வச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பித்தார். தினமும் ப்ரெஸ் மீட்டில் 3 ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, காலை, சாயங்காலம், மதியானம், நைட்டு பொதுக்கூட்டம் வேறு நடக்குது, தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே அவர் வந்து பல விஷயங்களில் பேசினார். ஆதாரம் இருக்குது அப்படின்னாரு, நான் ரிலீஸ் பண்ணுவேன்னாரு, எங்கள் அண்ணனுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை வந்தார். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆதாரமும் வெளியே வரல. இந்த பக்கம் ஹெச் ராஜா அவர்கள் அதெல்லாம் உண்மைதான், அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்லாம் அவர் ஒரு பக்கம் பேரறிஞர் பேசிக்கிட்டு இருந்தார். இது எல்லாவற்றுக்கும் தமிழ்நாடு முழுக்க பல பகுதிகளில் அவருடைய வீடு முற்றுகை அப்படிங்கிறது போச்சு, வழக்குகளாகவே பல இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டது. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலூர்ல வர சொல்றாங்க, இன்னொரு நாள் அவரை வடலூர்ல வர சொல்றாங்க, அதுக்கு அடுத்த நாள் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாசர்பாடி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், அப்படி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி, இப்படி பல ஊர்களில் இருந்தும் இவருக்கு சம்மன் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்களா, உங்க மேலே வழக்கு இருக்குது, நீங்கள் நேரில் வரணும், விசாரணைக்கு வரலன்னா அப்புறம் நாங்கள் வந்து சட்டத்தை நீங்கள் மீறினீங்கன்னு நாங்கள் கைது பண்ணி விசாரிக்க வேண்டி வரும், இல்லை ரெண்டாவது சம்மன் மூணாவது சம்மனுக்கு நீங்கள் வரல அப்படின்னா அதுதான் எங்களுக்கு வழி. இப்போ இந்த மாதிரியான நெருக்கடிகள் அவருக்கு பெருக்கிக்கிட்டு இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாரு. ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் அந்த பட்டிஷனை எடுத்து பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக அவர் கேட்டது, இந்த மனுவை எப்படி முதல்ல உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் நம்பர் போட்டு உள்ள அனுப்புனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு அவர் பல விளக்கங்களை கொடுத்துருக்காரு. You are asking an omnibus relief. என் மேலே 50 வழக்கு போட்டாங்கங்க, அந்த 50ஐயும் நீங்கள் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே செய்தி தான். இதை வந்து இந்த 50 வழக்குனா எந்த ஊரில் போட்டிருக்குன்னா கிடையாது. எந்த ஊர்னா ஊர், அந்த ஊருனுடைய காவல் நிலைய சரகம் எதுக்குள்ளே வருதுங்கிறது கிடையாது. எஃப்ஐஆரோட நம்பர் இருக்கானா கிடையாது. 50 எஃப்ஐஆர்னா நீங்கள் 50 எஃப்ஐஆர் நம்பரும் கொடுக்கணும். இந்த 50லேயும் என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, அதாவது என்னென்ன செக்ஷன்ஸில் உங்கள் மேலே கேஸ் போடப்பட்டிருக்குன்னா அதுவும் கிடையாது. எதிர்த்தரப்பில் காவல்துறையை நீங்கள் எதிர்மனுதாரராக போடணும், அதையும் செய்யலை. இப்போ உதாரணத்துக்கு எந்தெந்த போலீஸ் இல்லாமல் அந்தந்த இன்ஸ்பெக்டரை இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த சரகத்துக்கான இதை இல்லை ஒட்டுமொத்தமாக head of the police force நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய டிசிபியவோ எதிர்த்தரப்பாக போட்டிருந்தா அவங்க அவங்க வந்து அவங்க தரப்பை சொல்லியிருப்பாங்க. போலீஸையும் நீங்கள் உள்ளே சேர்க்கலை. நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பார்ட்டி அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அட்லீஸ்ட் அந்த 50 புகார் கொடுத்தவங்களையாவது உள்ளே சேர்த்தீங்களா? அதுவும் கொடுக்கல. இது எதுவுமே கொடுக்காம நீங்கள் ஒரே ஒருத்தர் வந்து கேட்டீங்க அப்படின்னா நீதிமன்றம் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் எழுப்புகிறார்கள். இது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதே பேட்டர்னை தான் இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் செய்தார்கள். சீமான் அவர்களின் மீது 2012 அந்த காலகட்டத்தில் நடிகை ஒருவர் கொடுத்த அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போச்சு தெரியுமா? அதில் வெறும் சீமான் அவர்களுடைய தரப்பு மட்டும்தான் போச்சு. புகார்தாரரான அந்த பாதிக்கப்பட்ட நடிகையோ அல்லது இவரை விசாரித்து கூப்பிட்டு வச்சு அழைச்சி விசாரிச்சாங்களே வளசரவாக்கம் காவல் நிலையமோ இல்லை தமிழ்நாடு அரசு தரப்பிலோ யாருமே போகலை. இவங்க ஒரு தரப்பு மட்டும் போய் நாங்கள் வந்து out of the court settlement, நீதிமன்றத்துக்கு வெளியே டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு, போலீஸ் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சா எங்களால் அதை பார்க்க முடியாது அப்படின்னு அவர் ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா? அப்படி அவருடைய வக்கீல் சொல்லி அவங்க அதுக்கு பிறகு வந்து வெளியில் வந்துட்டாங்க. சரி நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு அது வரைக்கும் அடுத்த 2 மாதங்களுக்கு கூப்பிட்டு அழைத்து வழக்கு விசாரிக்கணும் அப்படிங்கிற அந்த 3 மாதத்துக்குள்ள முடிக்கணும் என்கிற உத்தரவுக்கு தடை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதே போலாங்க அங்கே ஏன் தடை கொடுத்தாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட அந்த பெண் அப்படி அந்த நடிகையின் தரப்பிலோ அல்லது தமிழ்நாடு காவல்துறையின் தரப்பிலோ அரசு தரப்பிலோ யாரும் போகல. இவங்க 3 பேருக்கும் நோட்டீஸ் அப்போ தான் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தவங்க மட்டும் வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னா அது என்ன ஏது எந்த கேஸ்ன்னு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்பராக தெரியாது. சரி ஒரு இன்டர்ம் ரிலீஃப் அவங்க அப்படி சொல்கிறாங்க, இல்லைன்னா அடுத்த ஹியரிங்கில் பார்த்துக்கலான்னு ஒரு ரிலீஃபை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுக்கிட்டு இதே போல் அந்த 50 பேர் யார், 50 பேர் என்ன வழக்கு போட்டாங்க, எந்த போலீஸ் அதை ஹேண்டில் பண்ணுது, எதுக்காக பேசப்பட்டது அப்படிங்கிற எதையுமே சொல்லாமல் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கோர்ட்டு எப்படி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்க முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஸோ சீமானுடைய அந்த மனுவில் என்ன இருந்தது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்தலாம். அவருடைய வழக்கில் அந்த பெட்டிஷன் சொல்லுகிறது என் மேலே 50க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஜனவரி 8, 2025 வடலூர் கடலூர் மாவட்டத்தின் வடலூர் பகுதியில் பெரியார் குறித்து நான் பேசியிருக்கேன். It was submitted that since the members of a particular political outfit did not like the remark made by a Seeman. ஒரு குறிப்பிட்ட அரசியல் சார்ந்த ஒரு அமைப்பு அவர்களினுடைய உறுப்பினர்களுக்கு நான் பேசினது பிடிக்கலங்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க பல காவல் நிலையத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் கொடுப்பதற்கு காவல்துறையினர் என்னோட வீட்டுக்கு வராங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், என்ன கேஸுங்க அப்படின்னு கேட்குறேன். அதாவது கேஸில் என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, என்ன வழக்குக்காக எக்ஸாக்டாக என்ன கூப்பிட்றீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது காவல்துறையினர் அதை வந்து எனக்கு சொல்ல மறுக்கிறாங்க. இது என்னுடைய அடிப்படை அரசியல் உரிமைக்கு எதிரானது. அதாவது செக்ஷன் 35 சப் செக்ஷன் 3 சப்செக்ஷன் அதுக்கு கீழே 5 அப்படிங்கிறதுல பிஎன்எஸ்எஸ்னுடைய 35(3)(5) இதுக்குள்ளே வந்து அது கிடையாது, அது வந்து வைலேட் பண்ணுது. அதே போல் என்னுடைய ஆர்டிகல் 21 கொடுத்துருக்கக்கூடிய அடிப்படை உரிமைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அந்த பேச்சை குறித்து பேசும்போது அந்த பேச்சு வந்து திட்டமிட்டு அவருக்கு மீது அவருக்கு களங்கம் கற்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் செய்யலை, அவர் பேசியதை நான் திரும்ப கோட் பண்ணேன், அது நானாக பேசினதில்லை, உள்நோக்கம் அதில் கிடையாது அப்படின்னும் சீமான் அவர்கள் தன்னுடைய மனுவில் குறிப்பிடுறாரு. அவர் சொல்லுகிறார், ஒருவர் பேசியதை நான் அப்படியே திரும்ப பேசுவது என்பது மிக நிச்சயமாக குற்றமாகாது, எனவே இதை நீங்கள் குற்றமாகவே கருத முடியாது, இது இம்பியூட்டேஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, நான் பேசிய பிறகு இங்கே வன்முறை நடக்கலை, கலவரம் நடக்கலை, பதற்றம் நடக்கலை, எனவே நீங்கள் என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னுட்டு, அதாவது பொது வெளியில் பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்ன மாதிரி நடக்காதப்ப நீங்கள் இதை எப்படி வந்து அந்த மாதிரி எடுத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்தையும் வைக்கிறாரு. அதே போல் அவர் வந்து ஒரு மாற்று கருத்தை தான் முன்வைத்தானே தவிர இந்த செக்ஷன் போடப்பட்டிருக்கக்கூடிய 5 பிரிவுகளையும் அது அட்ராக்ட் பண்ணலை என்று சீமான் அவர்களுடைய தரப்பில் அவருடைய மனுவில் குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷனே வந்து சட்ட அதிகார துஷ்பிரயோகம், ஆளக்கூடிய தமிழ்நாடு அரசு திமுக அரசினுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கு என்பதற்காக அரசு நிர்வாகத்தை பயன்படுத்தி எனக்கு எதிராக அவங்க வந்து இதை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அவர் என்ன கேஸை கோட் பண்ணுறாரு அப்படின்னா, அர்னாப் கோஸ்வாமியினுடைய வழக்கை சீமான் அவர்கள் தரப்பிலிருந்து கோட் பண்ணுறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் கடந்த காலத்தில் அர்னாப் கோஸ்வாமி கைது செய்யப்பட்ட போது ஒரு விடுமுறை நாளில், லீவ் நாளில் உச்சநீதிமன்றம் அவசர அவசரமாக கூடியது. ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டாக்டர் DY Chandrachud அவர்கள் அந்த லீவ் நாளில் அன்றைக்கி அவருக்கு வெக்கேஷனை தாண்டி அவருக்கு பிறந்த நாள் வேற, வந்து உட்கார்ந்து அர்னாப் கோஸ்வாமி கைது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது, நாங்கள் வந்து ஃப்ரீ ஸ்பீச்சை ப்ரொபகேட் பண்ணுறோம், அவருக்கு நாங்கள் உடனடியாக அவரை வந்து ஜாமீனில் விடுவிக்கணும் அப்படின்னு உடனடியாக ஆர்டர்ஸை பாஸ் பண்ணாங்க. ஸோ அப்படியான ஒரு இதை எடுத்து கோட் பண்ணிட்டு அர்னாப் கோஸ்வாமியுடைய டெசிஷனை இது பண்ணிட்டு இருக்கிற எல்லா எஃப்ஐஆரையும் நீங்கள் கிளப் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரே விஷயத்துக்கு பல எஃப்ஐஆர் போட முடியாது அப்படிங்கிறதுனால அது டபுள் ஜியோபேடின்னு வரும். இந்த டபுள் ஜியோபேரடி, அதாவது ஒரே குற்றத்துக்கு ஒருவரை 2 முறை தண்டிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி தண்டிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு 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 பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு ஆர்டிகல் 20 சப்செக்ஷன் 2க்கு எதிராக அது இருக்கும் என்பதனால் என்னை நீங்கள் இதிலிருந்து எல்லாத்தையும் ஒன்றாக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை யார் வைக்கிறாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் தரப்பில் வச்சு நீதிமன்றத்தில் போகிறாங்க. இப்போ நீதிமன்றம் கேட்கக்கூடியது இதெல்லாம் கரெக்டுங்க, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இது ஆகும், இது ஏற்றுக்க முடியும் முடியாது, இதெல்லாம் சரி. ஆனால் யார் உங்கள் மீது புகார் கொடுத்தார்களோ நீங்கள் அவங்கள ஏன் இடையீட்டு மனுதாரர்களாக இல்லை ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்க்கலைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நீதிமன்றமே ரெண்டு தரப்பையும் கேட்காம அவங்க மேலே புகார் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, 50க்கும் மேற்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் இருக்குது, சம்மந்தப்பட்டவங்க கொடுத்தாங்களா, நீங்கள் போகலையா, அவங்களுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணீங்க, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையே சொல்லாமல், அதாவது என்னென்ன வழக்கு இருக்குது, வழக்கில் உள்ள என்ன செக்ஷன் இருக்குது, எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன் சரகத்துக்குள்ள அது வருது, இது எதுவுமே கொடுக்காம எல்லாத்தையும் சேர்க்கணும்னா எது எல்லாத்தையும் சேர்க்கணுங்கிற கேள்வியை நீதியரசர் கேட்குறாரு. இப்போ அது இது ரொம்ப லாஜிக்கான கேள்வி தானேங்க. 50 கேஸையும் சேர்க்கணும், எந்த 50 கேஸு? என் மேலே போடப்பட்ட 50 கேஸ். அதான் எந்த 50 கேஸு? அதான் என் மேலே போட்டிருக்காங்க இல்லைன்னா இந்த ஸ்டேஷனில் இந்த டேட்டில் இந்த இதில் பதியப்பட்டது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நான் பண்ண முடியாதுன்னு சொல்லுவேன். கோர்ட்டுக்கே அந்த 50 கேஸ் எதுன்னு காட்டாமல் இந்த 50ஐயும் சேர்த்து கொடுங்கன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டுட்டு இது வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற இடத்த சொல்லி தான் நேற்றைக்கு இந்த மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சீமான் அவர்களின் மீது போடப்பட்ட 50 வழக்குகளை ஒருங்கிணைக்க மறுப்பு, 50 கேஸையும் நீங்கள் தனித்தனியாக தான் போய் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம் கிடையாது. ப்ராப்பரான இன்புட்ஸோட வழக்கினுடைய மனுவில் எல்லாத்தையும் நீங்கள் சேர்க்கலை, அவங்களெல்லாம் ரெஸ்பாண்டண்ட்டாக போடலைங்கிறது ஒன்று. ஏன் அப்படின்னா இப்போ அவர் அர்ணாப் கோஸ்வாமியை கோட் பண்ணுறாரு. நம்ம இன்னொரு விஷயத்தை கூட கோட் பண்ணலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மம் குறித்து பேசியதற்கான வழக்கு இந்தியா முழுக்க பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு ரிலீஃப் கேட்டு அவங்க வந்து மேலே போயிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்திருக்கிறது. கடைசியாக உச்சநீதிமன்றம் இதுக்கு மேலே புதிய எஃப்ஐஆர் போடக்கூடாது, நாங்கள் ஒரு கட் ஆஃப் டேட் வச்சோம், அதுக்கப்புறமும் கூட புதிய வழக்கு பதிவு செய்வதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம், இதுக்கப்புறம் பதிவு பண்ணணும் அப்படின்னா பேசி முடிச்சாச்சு, அது வருஷத்தை கடந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று அப்படின்னா ஏற்கனவே இருக்கிறத டீல் பண்ணுறதுக்கான வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் என்ன நீங்கள் புதுசு புதுசாக போடுறீங்க, மறுபடியும் அவர் பேசலல்ல அப்படின்னு கேட்டுட்டு இனிமேல் போடணும்னா உச்சநீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் பெர்மிஷன் இல்லாமல் புதுசாக நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதை கூட சீமான் அவர்கள் கோட் பண்ண முடியும். ஆனால் பைண்டிங் டு that என்ன செஞ்சுட்டு இதை பண்ணணும் அப்படின்னா அடிப்படையில் அந்த வழக்கு எங்கே போடப்படுது, யார் என்ன சரகத்துக்குள்ளே வருது, இது எல்லா பர்டிகுலர்ஸையும் அந்த அஃபிடவிட்டில் எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்பில் கொடுத்தாங்களோ அப்படி சீமான் அவர்கள் தரப்பில் கொடுத்தா அது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம லீகலாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது அந்த காரணமாக அதனுடைய மெரிட்ஸ் அப்படிங்கிறது வழக்கில் சரி தவறு அவர் பேசியது பெரியார் குறித்ததற்கான ஜட்ஜ்மெண்டல் வேல்யூஸ் இதுக்குள்ளேயே போகலை அப்படிங்கிறது தான் சட்ட ரீதியிலான காரணங்கள்னால தான். இப்போ என்னென்ன வழக்குகள் செக்ஷன்ஸ் அப்படின்னும் போது சீமான் சொல்றாரு இந்த 5 பிரிவு வராதுன்னு ஒரு 5 பிரிவு சொல்றாரு. அந்த பிரிவில் தான் வழக்கு போடப்பட்டிருக்கணும். அதை என்னென்னு பார்ப்போம். பாரதிய நியாய சம்ஹிதாவினுடைய 5 பிரிவு, 192 அப்படிங்கிற பிரிவு. இது என்ன சொல்லுது அப்படின்னா, addresses wantonly giving provocation with intent to cause riot, வன்முறையை கலவரத்தை தூண்டக்கூடிய நோக்கத்தோடு ஒரு பேச்சை பேசுவது என்பது செக்ஷன் 192. செக்ஷன் 196 1A அது சொல்லக்கூடியது கிரிமினலைஸ் பண்ணுது. எதை கிரிமினலைஸ் பண்ணுது அப்படின்னா, அதாவது இது வந்து குற்றம் அப்படின்னு இந்த சட்டப்பிரிவு அறிவிக்கிறது. ஒன்று, நீங்கள் இரு பிரிவினருக்கிடையே மதத்தின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ மற்ற ஏதாவது அவர்களுக்குள் மாற்று எண்ணம் கொண்டதாக இருக்கக்கூடிய விஷயங்களின் அடிப்படையிலோ அதன் காரணமாக அவர்களுக்கிடையே எனிமிட்டியை, பகை உணர்ச்சியை வளர்த்து அதன் விளைவாக பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் அசாதாரணமான மோதல் சூழல் போன்றவை உருவாகும் என்கிற பட்சத்தில் அப்படிங்கிறது அது வந்து குற்றமாக, கிரிமினல் குற்றமாக செக்ஷன் 196 1A என்பது அறிவிக்கிறது. ஸோ இது ரெண்டாவது. மூணாவது அவர் மறுத்தது செக்ஷன் 352 அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து மறுக்கிறார். நான் பேசினாலும் இப்படி நடக்காது அப்படின்னு என்ன அப்படின்னா, intentional insult that provokes breach of peace, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் நிலவக்கூடிய அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இதை வந்து உள்நோக்கத்தோடு நீங்கள் செய்யக்கூடியது. பொது, அதாவது மக்கள் வந்து அங்கே சொசைட்டல் ஹார்மனி அப்படிங்கிறாங்க, எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒன்று மண்ணா இருக்கிறத கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அதை செய்தால் அது அட்ராக்ட் பண்ணக்கூடியது தான் பொது அமைதிக்கு இந்த பங்கம் விளைவித்தல், குந்தகம் விளைவித்தல் அப்படிங்கிறது. செக்ஷன் 353 1C அப்படிங்கிறது act of making, publishing or circulating false statements, பொய்யான தகவல்களை தரவுகளை பேசி அதை பேசி உருவாக்கி அல்லது அது குறித்து விவாதங்கள் தர்க்கங்களை செஞ்சு அதை பொது வெளியில் நீங்கள் பரப்புறது. இந்த இடத்துல அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது ஊடகம் வெளியில் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. அவங்க தரப்பிலும் அது பரப்பப்பட்டது. அவங்களுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வலைதள பக்கங்களாக இருக்கலாம், வலையொலிகளாக இருக்கலாம், இதன் மூலமாகவும் அது பரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இது திட்டமிட்டு செய்கிறது அப்படின்னும் பொழுது இதன் காரணமாக ஏதோ ரெண்டு சமூகத்திடையே குற்றம் நடப்பதற்கு வழிவகை, ஒருவர் மற்றொருவர் மீது நிகழ்த்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் 353 1C. அடுத்து 353 2 அப்படிங்கிறது அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான தண்டனை விவரங்களை குறிக்கிறது. இது குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில், அதாவது சீமான் அவர்கள் மீது இந்த செக்ஷனில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் அப்படிங்கிறத விட பனிஷபிள், அது வந்து தண்டனைக்குரிய குற்றம், 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் அப்படிங்கிற லெவலுக்கான அந்த அஃபென்சஸ்க்கான விஷயங்களை செக்ஷன் 353 2 அப்படிங்கிறத பேசுது. அவர் சீமான் என்ன சொல்றாரு, இந்த 5 செக்ஷனுமே நான் பேசினதில் வராது, நான் பெரியாரை பற்றி பேசிட்டேன், சரிங்களா? இப்போ ஏதாவது வன்முறை நடந்ததா, பதற்றம் நடந்ததா, பிரச்சனை நடந்ததா? இல்லை. அப்போ நான் பேசுனதை எப்படி நீங்கள் குற்றச்செயலாக வகைப்படுத்துவீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை, ஒரு கேள்வியை அவர் தரப்பிலிருந்து எழுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ஆனால் இதில் என்ன அப்படின்னா, இதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்களுடைய வழக்கில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதில் விசாரணைக்கு தான் தடை கொடுத்துருக்கு. அவர் இப்படி தான் ஒரு விஷயம் பேசினார், பட்டாசு வெடிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் தடை கொடுத்துருக்கு, அந்த கேஸை போட்டது ஒரு கிறிஸ்டியன் என்ஜிஓ அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதை எடுத்து பார்த்துட்டு கேஸை போட்டால் அது கிறிஸ்டியன் என்ஜிஓலாம் கிடையாது, பாஜகவில் இருக்கக்கூடிய பலருடைய குடும்பத்தினர் தான் அந்த என்ஜிஓவில் இருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஆர்கனைசேஷன் நடத்தக்கூடியவர்கள்லாம் இந்துக்களாக இருக்கிறாங்க. நம்ம பீட்டாவே நீங்கள் எடுத்துங்க, பீட்டா அனிமல் ரைட்ஸ்லாம் பல பேர் ஓடியாந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன வெளிநாட்டு என்ஜிஓ, வெளிநாட்டிலேருந்து அடிப்படையில் இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வேற மதம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் பார்த்தா அதுக்கு அப்படி கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது பசுவை தெய்வமாக வணங்குகிறவர்களோட பீட்டா சிங்க் ஆகுதுன்னு அவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத தடைக்கணும்னு கோரினீங்க அப்படின்னா தமிழர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் நீங்கள் சொல்ல வரீங்களா, இல்லை தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இங்கே மாட்டுக்கறி சாப்பிடுறவர்களும் சரி, அங்கே ஜல்லிக்கட்டுக்கானவங்களும் சரி, இவங்களை நீங்கள் எப்படி பிரித்து பார்க்குறீங்கிற கேள்வி இருக்குல்லையா? அந்த மாதிரி தான் அண்ணாமலை பேசின அந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நினைக்கிறேன், அவர் சொன்னார், ஒரு விஷயத்தினால நான் பேசி இதே அண்ணாமலையினுடைய, அதாவது இன்னைக்கு சீமான் வைக்கிற அதே வாதத்தை அன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் வைத்தார். என்ன அப்படின்னா, நான் பேசினதுனால வன்முறை வரலல்ல, அப்போ நீங்கள் அதை எப்படி வந்து வெறுப்பு பேச்சா பதட்டம்னு எடுப்பீங்க அப்படின்னும் போது ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார், ஒரு தலைவராக இருக்கீங்க, ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, எதிர்விளைவு வரலங்கிறதுக்காகவே இது வந்து சரின்னு ஆகிடாது. சமூகம் இங்கே வந்து பண்பட்டு இருக்கிறதுனால வராமல் போயிருக்கலாம், ஆனால் இது நீண்ட காலத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற ரீதியிலான ஒரு அப்சர்வேஷனை கொடுத்து அதை வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டார். இன்னைக்கு அதனுடைய விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கியிருந்தாலும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது இப்போ சீமான் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அவருக்கு இன்னமும் சட்ட வாய்ப்பு இருக்கிறது. சப்ஜெக்டட் டு that இந்த 50 வழக்குகள் குறித்த விவரங்களோட ப்ராப்பராக ஒரு மனுவை கொடுத்தா சென்னை உயர்நீதிமன்றமே இரட்டை நீதிபதிகள் அமர்வுக்கு போகலாம், இல்லை இதே தனி நீதிபதி கிட்ட போனாலும் கூட அதுக்கான டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இல்லை அவர் அவங்க நடிகை அவர்களுடைய கேஸ் மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் சரி கிடைக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர்ஸ் என்னென்ன காரணம் சொல்லி இது மறுக்கப்பட்டதோ அதெல்லாம் அவர் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.